சினிமா பகிரங்கமாக பாவங்களை செய்யும் ஒரு செயல். கொலை நடக்கும், காமம் நடக்கும், ஆபாசம் நடக்கும், விரசம் நடக்கும், அத்துமீறல் நடக்கும். எல்லா விதமான காரியங்களையும் திரையிலே ஒரு இரண்டு மூன்று மணி நேரத்தில் அவர்கள் செய்து காட்டுகிற அத்துமீறிய பகிரங்கமான குற்றங்கள். இதுல நடிப்பவன் எப்படி உங்களுக்கு தலைவனாக முடியும்? இதுல இருப்பவன் எப்படி நமக்கு மாடலாக முடியும்? தெளிவாக கேட்கிறோம், யாராவது சொல்லுங்கள், ஆபாசம் இல்லாத வன்முறை இல்லாத சினிமா சொல்லுங்கள். இல்லை, இருந்தாலும் அப்படி ஒருவேளை எடுத்தாலும் அந்த படங்கள் ஓடாது மக்களிடம். மிகுந்த ஆபாசம், மிகுந்த வன்முறை, இதுதான் இன்றைய ட்ரெண்ட். ரத்தம் சொட்ட சொட்ட ஆயுதங்களோடு பயணிக்கிற படங்கள், மிக மிக விரசமாக ஆடை இருந்தும் அம்மனத்தை போல இருக்கக்கூடிய படங்கள் இன்றைக்கு அதிகமாய் வருகிறது. இதிலே நடிப்பவன் தலைவனாய், மக்கள் தலைவனாய், நாடாளக்கூடியவனாய் எந்த அடிப்படையிலே இவர்கள் மாடலாக எடுத்துக் கொள்ளுகிறார்கள்? தயவு செய்து சொல்லுங்கள், குடும்பத்தோடு அமர்ந்து பார்க்கிற அளவுக்கு இன்றைக்கு இருக்கிற எந்த திரைப்படமாவது உண்டா? சில பாடல் காட்சிகளில் தந்தை தாய் வெளியே செல்ல வேண்டும் அல்லது பிள்ளைகள் வெளியே செல்ல வேண்டும். சில காட்சிகளை குடும்பத்தோடு பார்க்கிற போது தலையை குனிந்து கொண்டு எப்போதுடா இது முடியும் என்று இருக்க வேண்டும். அந்த அளவிற்கு விரசங்களை தூண்டுகிற தூண்டுகிற சினிமா எப்படி அதுல லைஃப்ல நமக்கு உள்ள வருது? அது பொழுதுபோக்காக கூட எடுத்துக்கொள்ளாமல் வாழ்க்கையாக எடுத்துக்கொள்ளுகிறார்கள். மேல்நாடுகளில் நடிகர்கள் உண்டு, நடிகைகள் உண்டு. ஆனால் நடிகர் நடிகைகளை காசுக்கு சம்பளம் வாங்கி கொண்டு நடிக்கிற நடிகனாகத்தான் பார்க்கிறார்களே தவிர நாடாள கூடிய தகுதியை அவனுக்கு கொடுக்கலாம் என்று எந்த நாட்டின் சிந்தனையிலும் வரவில்லை. சினிமா தனம் ஊறி போயிருக்கிற தமிழகத்தில் அப்படிப்பட்ட சிந்தனைகள் இருக்கிறது. சினிமாவை பற்றி நாம் சொல்லுவதல்ல, சொன்னால் இவர்கள் மத பழமைவாதிகள், அடிப்படைவாதிகள், எனவே சொல்லுகிறார்கள் என்று சொல்லுவார்கள். ஆண்டனி குயின் என்று சினிமா உலகில் உயர்ந்த விருதாக கருதப்படுகிற ஆஸ்கார் விருது பெற்ற ஆண்டனி குயின் சொல்லுகிறார், cinema it is area of vulgarity. Cinema என்பது அசிங்கங்கள் நிறைந்த ஒரு இருப்பிடம், ஏரியா ஆஃப் வல்கரிட்டி என்று சொல்லுவது ஆஸ்கார் விருது பெற்றவர்கள். ஆக துறை சார்ந்தவரே சொல்லுகிறார்கள், அசிங்கத்திலும் மோசமான அசிங்கம் சினிமா. அந்த அசிங்கத்தில இருபது முப்பது வருஷமாக குப்பை கொட்டி இருக்கிற ஒருவன் எப்படி அவன் நாடாளக்கூடியவனாய், மக்கள் தலைவனாய், அவன் எல்லாரையும் ஆளக்கூடிய தகுதியை அவனுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு எப்படி இருக்கும்? சினிமாத்தனம் என்பது உங்களுக்கு தெரியும். திருமணமாகி குழந்தை குட்டிகளோடு இருக்கிற ஒரு ஆண் இன்னொரு பெண்ணோடு சேர்ந்தவன் ஆடுகிறான், படுக்கையறை காட்சிகள் வரை நடிக்கிறான். திருமணமாகி குழந்தைகள் பெற்றிருக்கிற ஒரு பெண் அடுத்த ஆடவனோடு அவள் டூயட் பாடுகிறாள், ஆபாச காட்சிகளில் நடிக்கிறாள். இதற்கெல்லாம் இவர்கள் வைத்திருக்கிற பெயர் கலை சேவை.
நடிப்பு என்பது கலை சேவை என்ற அடிப்படையில் அத்துமீறிய ஆபாசங்கள் அனைத்துக்கும் அங்கீகாரம் தருகிற ஒரு செயல் சினிமா. எதனால் நிஜ வாழ்க்கையில் அது நமக்கு அதே போன்று வாழ வேண்டும் என்று நினைப்பது எவ்வளவு தூரம் முட்டாள்தனம். நாங்கள் ஒரு தடவை அல்ல, பல ஆயிரம் தடவை சொல்லி இருக்கிறோம், சினிமா ஒருபோதும் மக்களை திருத்தாது, ஆனால் மக்களை கெடுக்கும். கெடுப்பதில் மிகப்பெரிய தீய சக்தி சினிமா. ஆனால் சினிமாவை பார்த்து திருந்தியவன் யாரும் இல்லை. ஒருவனை சொல்லுங்கள், நான் சினிமா பார்த்து திரிந்து விட்டேன், நான் சினிமா பார்த்து சேவை செய்ய ஆரம்பித்தேன், நான் சினிமா பார்த்து பெற்றோரை மதிக்க கற்றுக்கொண்டேன், நான் சினிமா பார்த்து குடும்பத்துக்கு உழைக்க கற்றுக்கொண்டேன். இல்லவே இல்லை. சினிமா பார்த்து சக மாணவிகளை மாணவர்களை கொலை செய்கிற சிறுவர்கள் உண்டு. சினிமா பார்த்து டீச்சரை கொலை செய்கிற மாணவர்கள் உண்டு. சினிமா பார்த்து அடுத்த பெண் அவளை காதலித்து தனக்கு கிடைக்காத போது அவளுடைய முகத்தில் ஆசிட் விற்றக்கூடிய வீசக்கூடிய மாணவ மாணவிகள் உண்டு. சினிமா பார்த்து குடிக்க பழகியவர்கள், போதைக்கு அடிமையானவர்கள், கஞ்சாவுக்கு அடிமையானவர்கள், அத்து மீறிய குற்றங்கள் அத்தனையிலேயும் ஈடுபடுபவர்களுக்கு பின்னால் இருப்பது எது தெரியுமா? தீய சினிமாக்கள். இந்த சினிமா கெடுக்கும், ஒருபோதும் திருத்தாது. நாலு படம் நடித்தவனை தளபதி என்று கூப்பிட ஆரம்பிப்பது எந்த அடிப்படையிலான நேர்மை? யார் உங்களுக்கு தளபதி? எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை இந்த உலகத்தின் தளபதியாக சொல்லுகிறது islam. அவர்களின் மீது உயிரை வைத்திருந்த சஹாபாக்களில் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற இறைவனுக்காக தன் இன்னுயிரை வாழ்வையெல்லாம் அர்ப்பணித்த அது போன்ற பெருமக்களை எல்லாம் தான் இங்கே தளபதிகள் என்கிறோம். உங்களுக்கு யாரை தளபதி என்று சொல்லுவதற்கு வாய் கூச வேண்டாமா? யோசிக்க வேண்டாமா? அப்படி ஒரு கால் நீங்கள் தலைவராய், மக்கள் தலைவராய், அரசியல் தலைவராய், நாட்டை ஆளும் தகுதி உள்ளவராய் ஒருவரை சொல்ல வேண்டுமானால் நான் இங்கு ஒரு விஷயத்தை கோடிட்டாக வேண்டும். அவரின் கடந்த வாழ்க்கை, கடந்த கால வாழ்க்கை அத்தனையும் பரிசுத்தமாக வாழ்ந்திருக்க வேண்டும். பரிசுத்தமாக வாழ்ந்திருக்க வேண்டும்.